வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோ பதிவில் நம்ம ஒரு அருமையான ஒரு ஹை குவாலிட்டியான ஹெச்எப் சினை மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. நம்ம சேனலில் வந்து நம்ம வந்து ரெகுலராக வந்து கால்நடைகளோட விற்பனை பதிவு வந்து வெவ்வேறு பகுதிகளிலிருந்து கலெக்ட் பண்ணி நம்ம பதிவேற்றம் செஞ்சுட்டு இருக்கிறோங்க. நிச்சயம் பயனுள்ள தகவலாக இருக்குங்க. தவறாமல் நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் செய்து ஒரு ஆதரவு கொடுங்க. வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய மாடு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அது அருமையான ஒரு தலையீத்து சினை மாடுங்க. மாட்டோட பல் அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா நாலே பல் தான் போட்டிருக்குதுங்க. நல்ல ஒரு அருமையான ஒரு சிந்தாமணி பிரீடை சேர்ந்ததுங்க. தற்போதைக்கு ஒன்பது மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு அதிகபட்சமாக ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நாள் டைம் இருக்குதுங்க. ஒரு அதிகப்படியான கறவைத்திறன் வந்து எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. மாட்டுக்கார தரப்புலேருந்து சொன்ன டீட்டெயில்ஸ் என்னென்னா, தலையீத்துலேயே வந்து ஒரு பதினைந்துலேருந்து ஒரு இருபது லிட்டர் கறவை வரைக்கும் எதிர்பார்க்கலான்னு சொல்லிக்கிறாங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான ஒரு ஹெச்எப் மாடுங்க. நல்லா சிந்தாமணி பிரீடுங்க. நாலே பல் தான் போட்டிருக்குதுங்க. ஒரு பத்து ஈத்துக்கு வச்சு கறக்கூடிய மாடு தாங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு அதிகபட்சமாக ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. நல்ல காம்பளம் உள்ள மாடுங்க. தற்போதைக்கு பார்த்தீங்கன்னா அரை மடி தான் எடுத்துருக்குதுங்க. இன்னும் நல்லா பெரிய அளவில் மடி எடுக்கக்கூடிய மாடுங்க. இந்த மாடு வந்து விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டத்திலிருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் அருகே திருப்பனந்தாள்ங்கிற பகுதியிலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மாட்டோட விற்பனை விலை பார்த்துட்டிங்கன்னா ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபா வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க. பிடிச்சிருந்தா கான்டாக்ட் பண்ணி பேசுங்க, நிச்சயமாக அனுசரித்து கொடுப்பாங்க. நான்கு பல் தலையீத்து மாடுங்க. நல்ல ஒரு ஹெச்எப்பில் நல்ல ஒரு குவாலிட்டியான மாடுங்க. சிந்தாமணிலேருந்து பர்ச்சேஸ் பண்ண ப்ரீடுங்க. தலையீத்துலேயே வந்து ஒரு பதினைந்துலேருந்து ஒரு இருபது லிட்டர் கறவைத்திறன் வந்து எதிர்பார்க்கலாங்கிறத சொல்லிக்கிறாங்க. இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் அருகே திருப்பனந்தாளுங்கிற கிராமத்துலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. விற்பனை விலை வந்து ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபா வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. விற்பனையாளரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. நன்றி, வணக்கம்.